நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தொடர்ந்து நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகளை பாதுகாக்கிறாங்க இல்லையா, அவங்கள பற்றியும் jallikattu ஆர்வலர்களை பற்றியும் தொடர்ந்து நம்ம அவங்கள போய் நேராக சந்திக்கிறோம். சந்திச்சு அவங்களோட அனுபவங்களை வந்து நம்ம சேனல் மூலயமா வந்து நம்ம பதிவு போட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் தாலுக்கா ஜமீன் காட்டாத்தூர் அப்படி நாங்கள் வந்திருக்கோம். அந்த ஊருக்கு நீங்கள் வந்திருக்கோங்க. வாங்க, இன்னைக்கு வந்து அந்த அண்ணனை இன்னைக்கு சந்திப்போம். சந்திச்சு அவங்களோட அனுபவங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா, உங்கள் கட்டுத்தரை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நீங்களும் நாங்கள் கூப்பிட்டு மதிச்சு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
சரி, நான் உங்களை வெள்ளம் போய் நான் கட்டுத்தரைக்கு தான் வந்திருக்கோம். வாங்க, இன்னைக்கு அவங்கள பற்றி பேசி இன்னைக்கு சுவாரஸ்யமான jallikattu பற்றி அனுபவங்களை வந்து நம்ம சேனல் மூலமா தெரியப்படுத்திருக்கோம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா, உங்களை பற்றி ஒரு சிவம் வந்து நம்ம சேனல் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓகேண்ணா. நாங்கள் அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் மாவட்டம்ண்ணா.
ம் சரிங்க.
வீடு நான் ஜமீன் காட்டாத்தூர்னு சொன்னால் தெரியும் எல்லாருக்கும்.
சரி, உங்கள் ஊரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எங்கள் ஊர் பற்றி சொன்னால் இங்கே வந்து விவசாயம், தண்ணிக்கு பஞ்சம் கிடையாது.
ஆ இங்கேங்களா?
மரங்களும் அப்படிதான்.
இங்கே வே இங்கே விவசாயம்னா என்னென்ன விவசாயங்க?
விவசாயம் எல்லாம் நான் கரும்பு, கடல, முத்துச்சோளம் எல்லாமே போடுவாங்க.
ம் ம் இங்கே போடுவாங்க.
பூ எல்லாமே எது போட்டாலும் எங்கள் ஊரில் விளையும்.
நல்லைங்களா?
அப்படியாப்பட்ட ஊர்.
அப்படியேப்பட்ட ஊர், சிறப்பு.
ஆமாண்ணா.
இது உங்கள் உங்கள் ஊரில் வேற வேற சிறப்புன்னு சொன்னால் வேற என்னென்ன இருக்குது உங்கள் ஊரில்?
எங்கள் ஊரில் சிறப்புன்னா கோயில் வந்து பெருமாள் கோயில் இருக்குண்ணா.
இந்த கோயில்கள் எல்லாம் இருக்குங்களா? சரி.
மாரியம்மன் கோயில் இருக்குது.
ம் ஓ, திருவிழா
வருஷம் வருஷம் கிராண்டாக நடத்துவோம். ஆ மொத்த ஊர் எல்லா சுற்றி எல்லா ஊரும் வருவாங்க அதுக்கெல்லாம்.
வருவாங்க.
ஆமாண்ணா.
உங்கள் ஊர் விசேஷம்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு பழமை வாய்ந்த பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா
ரெண்டாவது மாரியம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அது திருவிழா வந்து சிறப்பாக நடக்கும்.
ஆமாண்ணா. வருஷத்தில் ஒரு ஒரு வாரம் நடக்கணும். ஒரு வாரம் எல்லா ஊர்க்காரங்களும் வருவாங்க.
சரிண்ணா. ஆ சரிண்ணா.
வெளியூர்காரங்க எல்லாம் எங்கே இருந்தாலும் வந்துடுவாங்க.
அது சரிங்க.
அது கொஞ்சம் கிராண்டாக இருக்கும்.
அதுக்கப்புறம் உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். உங்கள் ஃபேமிலியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ ஓகேண்ணா.
ம்
நம்ம அப்பா அம்மா வந்து கிளர்க்காக இருக்காங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்காங்க.
ம் ம்
தாத்தா வந்து அப்போலேருந்து விவசாயம், நாட்டு மாடெலாம் வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க.
ம் ம்
அது எனக்கு சின்ன வயசுல தாத்தா கூட இருக்கனால நம்மளுக்கு அப்படியே அட்டாச் ஆகி தாத்தா அங்கே கூட்டு போகிறது அது அது ரொம்ப அப்போ சின்ன ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்தேன்.
ம் ம் சரிங்க.
அதுக்கப்புறம் காங்கேய மாடு வளர்க்கணும் அப்படி இப்படின்னு ஆசை, ரொம்ப வளர்க்கணும்னு ஆசை.
ம்
ஆனால் வீட்டில் சுச்சுவேஷன் படிக்கிற அவ்வளோ வாங்கி தரக்கூடாது அப்படி இப்படின்ட்டாங்க.
ம் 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 ம்
அப்புறம் வீட்டில் இருக்க மாட்டே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அதே கொள்ளையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம்
அப்புறம் கொஞ்சம் தாத்தா கொஞ்சம் வயசு ஆனதால தாத்தா இறந்துட்டாங்க.
சரிங்கண்ணா.
அப்புறம் அம்மாட்டெலாம் கேட்டு எவ்வளோ பார்த்து அப்புறம் சின்னதாக ஒரு கன்று வாங்கி தந்தாங்க.
ம் ம்
அது வளர்த்துட்டு இருந்தேன். அப்புறம் காலப்போக்கில் படிக்கிற சுச்சுவேஷன் ஹாஸ்டல் இருக்கனால அதனால் பார்த்துக்க முடியலன்னு சொல்லி விட்டாச்சு.
ம் சரிங்க.
அதுக்கப்புறம் வந்து நான் எடுத்து பண்ணிட்டு இருக்கேண்ணா.
நீங்கள் வந்து நீங்கள் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து டிப்ளமோ பண்ணிட்டு இருக்கேண்ணா.
சரிங்க.
செராமிக்ஸ் டெக்னாலஜி படிச்சிருக்கேன்.
சரிங்க.
நான் வந்து ஒசூரில் ஐரிசி ஐசிரியஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன்.
சரிங்க.
ஹைதராபாத்தில் இருந்து ப்ராஜெக்ட் பண்ணிடுறோம்.
ம்
இப்போது நம்ம ஒரு லீவ் கேட்டு அப்போ வந்திருக்கோண்ணா.
வந்துடுங்க. சரி, உங்களுக்கு எப்படி இந்த jallikattuல ஆர்வம் வந்துச்சு?
ஆமாண்ணா. jallikattu ஆர்வம்னா நான் எப்படி நான் சொல்கிறது, நாங்கள் வந்து திருச்சிக்கு போவேன், சித்தப்பா வீட்டுக்கு போவேன்.
சரிங்க.
டென்த்து அந்த எக்ஸாம் லீவ் முடிஞ்சு போவேன்.
ம்.
அங்கே வந்து நம்ம அண்ணனுங்களாம் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க சொந்தங்கள்.
ம். ம்.
சித்தப்பா குவார்டர்ஸில் இருக்கும்போது அங்கே பழக்கமானாங்க. வாடா தம்பி நாங்கள் jallikattu போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன் கூப்பிட்டு போனாங்க.
ம்.
ஜெகதீஷ் அண்ணன்னு சொல்லிட்டு திருச்சியில் கூப்பிட்டு போனாங்க.
சரிங்க.
ஏர்போர்ட் பக்கம்.
ம்.
அங்கே போகும்போது சில அண்ணனுங்களாம் ரொம்ப பழக்கம்.
ம்.
அவங்களாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி அப்போ தான் முத முதல்ல ஜல்லிக்கட்டே பார்க்குறேன் நான்.
முத முத பார்க்குறீங்க.
முத முதல்ல டென்த்தில் பார்க்குறேன்.
ம். சரிங்க.
பார்த்து அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அந்த அண்ணன் பேர் இளம் புலியூர் முகேஷ்.
ம்.
அவங்க திருச்சியில் புலியூர் முகேஷ்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அப்புறம் அவங்களாம் அட்டாச், ரொம்ப அட்டாச்சு.
ம்.
அப்புறம் அவங்க மூலியமா இப்படி தான் மாடு வளர்க்கணும், இப்படி தான் பார்க்கணும் அப்படின்னாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் செந்தில் அண்ணான்னு சொல்லிட்டு அவங்க தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வந்து இது இப்படி தான் தம்பி மாடுனா இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் ரசித்து எடுக்கணும், இப்படி தான் இந்த மாதிரி தான் கணிச்சு எடுக்கணும் மாடு, ஆ மாடு இப்படிலாம் கணிச்சு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தந்தது செந்தில் அண்ணான்னு சொல்லிட்டு.
ம். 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 jallikattu மாடு எப்படி வாங்கணும்? ம்.
ரொம்ப ரொம்ப க்ளோஸ், ஒரு கூட பிறக்க அண்ணா மாதிரி.
உங்களுக்கு. ம்.
எதா இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு தப்பே பண்ணாலும் பண்ணாதான்னு உரிமையோட பேசுவாப்புல.
ம். சரிங்க.
அதே மாதிரி அண்ணா அவங்க பார்த்து அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் வேலைக்கு போயிட்டு காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேமிச்சு மாடு வாங்கினேன்.
ம். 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 ம்.
ஃபஸ்ட்டு ஒரு கார் வாங்கினேன்.
ம்.
வாங்கிட்டு எனக்கு ஆ சம்பளத்தில் கார் வாங்கினேன்.
உங்களுடைய சம்பளத்துல. ம்.
வாங்கிட்டு எனக்கு ரொம்ப ஆர்வம், jallikattuல மாடு வளர்க்கணும், எல்லாரும் அவுக்குறாங்களே நம்மளும் மாடு அவுக்கணும்னு சொல்லிட்டு நான் என் வீட்டில் எவ்வளோ கேட்டு பார்த்தா காசு தரல.
ம். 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 ம்.
உடனே காரை சேல் பண்ணிட்டு போய் அடுத்த நாளே மாடு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம். ம்.
அப்போ கூட கொஞ்சம் அந்த மாடு வாங்க விளையாட்டு மாடு எடுத்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே விளையாட்டு மாடு எடுத்தேன்.
ஆ.
எடுத்ததும் கொஞ்சம் பணம் கம்மியாக இருந்துச்சு.
ம்.
நம்ம குமரவேல் அண்ணன் நம்மளுக்கு அண்ணன் எல்லாமே அவங்க தான். அதுக்கப்புறம் செந்தில் அண்ணனை தவிர்த்து இங்கே நம்ம ஏரியாவில் என்ன வளர்க்கணும் அப்படி தம்பியை கொஞ்சம் ஒரு பெரிய அளவுக்கு வளர்க்கணும்னு சொல்லிட்டு அண்ணன் ரொம்ப உடையார்பாளையம் அந்த போன வீடியோ கூட சொல்லிருப்போம்.
ம். ம். ஆ. குமரவேல்னா உடையார்பாளையங்க. ஆமாங்க, ஆமாங்க, ஆமா. ஆ ஆமாமா.
அந்த அண்ணன் நம்மளுக்கு அவங்க எல்லாம் இருந்து நீ எர்றா நான் உனக்கு எவ்வளோ சப்போர்ட் வேணா பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து எடுத்தோம்.
ஆ. ம். ம். ம்.
அது நாங்கள் எல்லாம் வளர்த்தோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு நம்ம அரியலூர் மா மாவட்டத்தில் காட்டாத்தூருங்கிறதே அதுதான் கொஞ்சம் வெளியே கொண்டு வந்துச்சு.
ஓ! மொத மொதல்ல நீங்க தான் வந்து
ஆ முத முதல்ல அந்த jallikattu ஃபீல்டுங்கிறது அப்போதான் ஆரம்பிக்குது.
உ உங்க உங்க ஊர்லேருந்து நீங்க தான் மாடு வந்து அடைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அழைக்கும் போது நான் ஓகே எல்லாம் ஒரு மூணு ஊர் தான் அவுத்தேன்.
ஆ மொத முதல்ல. அந்த காளைங்களா?
ஆமாம், மூணு ஊர் தான் அவுத்தேன். ஓகே. அதுக்கப்புறம் வேலைக்கு இங்கே கும்பலங்குழி அவுத்தேன், வெள்ளப்பழம் அவுத்தேன்.
என்னென்ன ஊர் அவுத்தீங்க அது? ஆ. ஆ.
அப்புறம் வந்து நடுவலூர் அவுத்தேன்.
ம்.
நடுவலூரில் நம்ம மாடு மொத மாடு நம்ம நண்பர் பேரில் அவுத்தேன், அவங்க அப்பா பேரில் கேட்டாங்கன்னா அவுத்தேன், அவங்க பேரில் அவுத்தேன்.
ம். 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 ம்.
அவுத்தாச்சு ஓகே. அதுக்கப்புறம் வேலைக்கு போகிற சுச்சுவேஷன்.
ம்.
அதுக்கப்புறம் பார்க்கணுமா இல்லையா, வீடையும் பார்க்கணும்.
ஆமாங்க.
அப்புறம் நம்ம வாங்கிட்டோம், இப்போ வாங்கி வச்சுட்டு அவுத்துட்டோம், சும்மா போட முடியாதுல்ல.
ம். ம். ஆமா.
அதனால் வேலைக்கு போகிற சுச்சுவேஷன்.
ஆ.
ரெண்டு ஆள் தான் பிடிச்சி கட்டணும் போகிறது வர்றது.
ம். ம்.
அதனால கொஞ்சம் சுச்சுவேஷனுக்காக கொடுத்தாச்சு.
அந்த காள குடுத்துட்டீங்க.
ஆமாம், நான் கொடுத்ததும் ஊரே அழுவுது.
ம்.
நான் அழுத தாண்டி ஊரே, சின்ன பையன் இந்த பையன்லாம் ரொம்ப அழுதான்.
ம். ம். ம்.
எனக்கு வந்து க கருடன் இப்போ வித்துட்டாங்க, எனக்கு கருடன் வேணும் வேணும் வாங்கி கொடுங்க சொல்லி இந்த பையன் ரொம்ப அழுதான்.
ம். <chuckles> ஓ!
ஸ்கூலே போக மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் எல்லாருமே அழுதாங்க.
ஓ! ஆ. அந்த காள அந்த காள இப்ப கரெக்டானுங்களா?
அதுதான். ஆமாம், கருடன் தான் நாமக்கல்ல இருக்கு.
ம். ம்.
தமிழ் செல்வன் சொல்லிட்டு அந்த நம்ம நண்பர்கிட்ட, நம்ம நண்பர் அவரு.
உங்கள்ட்ட இருந்து இப்போ அவங்கள்ட்ட இருக்குங்களா?
ஆமாண்ணா, அவங்கள்ட்ட கொடுத்தோம்.
ம். வந்து எந்த மாடு வாங்குனீங்க?
அதுக்கப்புறம் காதல் புறான்னு சொல்லிட்டு வாங்கினோண்ணா.
ம்.
அண்ணன் பூண்டி ராஜசேகர் அண்ணன்னு சொல்லிட்டு அவங்க கீழே ராமண்ணன் அவங்க கொஞ்சம் பார்த்து நல்லா இருக்கும் தம்பி மாடு அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை சந்தோஷம்னு சொல்லிட்டு நம்ம உடையாப்பாளையம் சந்தோஷம் சொல்லிட்டு மாப்பிள்ளை நாங்கள் நாலு பேர் போய் தான் பார்த்து எடுத்து வந்தோண்ணா.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கால சூழ்நிலையில் வச்சிருக்க முடியல, அவுக்க முடியல அவுக்க முடியல அப்புறம் கொடுத்தாச்சுண்ணா, கொடுத்தாச்சு.
அந்த காளையா? ம். அந்த காளையும் கொடுத்துட்டீங்க. ம்.
அதுக்கப்புறம் நான் இன்னொரு மாடு எடுத்தேன், காட்டு மாடுண்ணா.
ம்.
அது நம்ம நண்பர் ரொம்ப புடிவாதம் பண்ணி அவுக்கவே உள்ள வேணும் வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க புதுக்கோட்டையில.
ம். சரி, உங்க நண்பர் வந்து வாங்கிட்டாங்க.
ஆமாண்ணா, வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் ரெண்டு மூணு மாடு வாங்கினேன்.
ம்.
கால சூழ்நிலையில எல்லாம் நண்பர்களே வாங்கிட்டு போயிட்டாங்க வாங்கிட்டாங்க.
வாங்கிட்டாங்க. உங்கள்ட்ட இருந்து எல்லாமே போயிருக்கு.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
சரிங்க.
அதுக்கப்புறம் கடைசியா எனக்கு என்ன ஆச்சுன்னா, நம்ம வீட்டுல இனிமேட்டு எந்த மாடும் வாங்கி இந்த மாதிரி மாடு யாருக்கும் கொடுக்க கூடாது, நம்மளே வச்சு நம்மளே நம்ம ஊரை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி எடுத்தோம்.
ஆ. ஆ.
இல்லை பாண்டின்னு சொல்லி தான் எந்த ஊர்ல இருந்து அவுப்போம்.
பாண்டிங்களா?
ஆமாண்ணா, ரொம்ப பாண்டிங், எனக்கு ரொம்ப பாண்டிங்.
ஆ.
இங்கன்னு சொல்ல என் ஊருக்கே சம்ப செல்லப்புள்ள மாரி.
ஓ!
அதனால செல்லப்பிள்ளை பாண்டி. அதனால ஆமாண்ணா, செல்லப்பிள்ளை பாண்டி தான் அவுப்போம்.
செல்லப்பிள்ளை பாண்டி. ஆ.
இது வந்து மீன் சுருட்டில் எடுத்தோம்னா நம்ம நண்பர் வந்து நல்ல மாடு எடுத்துக்கோங்க, அவங்களால பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ம். ம்.
நானும் போய் நேரில் பார்த்தேன், அவனுக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சி போச்சு.
ம். ம். ம்.
அப்புறம் பசங்க நம்ம நண்பர் தம்பிங்க எல்லாத்தையும் கேட்டேன், ஆனால் எங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
சரி ஓகே எடுத்துலாம்னு சொல்லிட்டு எடுத்தலாம்.
ம். ம்.
எடுத்து இது ஒரு ஆறு வாடி கிட்ட அவுத்தணும் அந்த வருஷத்துல.
சரிண்ணா. அப்புறம் இன்னொரு கேள்வி. இந்த இந்த காளையை நீங்க வாடியில போய் அடைக்கிறீங்கல்ல, என்ன பேர் சொல்லி அழைப்பீங்க?
ஓகேங்கண்ணா ஓகேண்ணா. காட்டாத்தூர் இளம் புயல்ண்ணா, இளம் புயல் செல்லப்பிள்ளை பாண்டி, இந்த பேர் சொல்லி தாண்ணா.
அ காட்டாத்தூர் இளம் இளம் புயல் செல்ல என்னது?
ஆமாண்ணா, செல்லப்பிள்ளை பாண்டி, செல்லைப்பிள்ளை வீட்டில் செல்லப்பிள்ளை இருக்கனால செல்லப்பிள்ளை நேம் பாண்டினா, அதனால செல்லப்பிள்ளை பாண்டினா.
செல்லப்பிள்ளை பாண்டியன். ஓ! செல்லப்பிள்ளை பாண்டி. ஓ! காட்டாத்தூர் இளம் புயல் செல்லப்பிள்ளை பாண்டியன் தான் அமைப்பீங்க.
ஆமாண்ணா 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 ஆமாண்ணா.
சரிண்ணா, சரிண்ணா. என்னென்ன ஊர்லாம் அடைச்சிருக்கீங்க அதை பத்தி சொல்லுங்கண்ணா. சொ
ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம குலதெய்வத்துக்கு அவுப்போண்ணா.
ம்.
பெரம்பலூர் மாவட்டம் குளத்தூர்ண்ணா.
ம்.
அங்கே போயிட்டு வருஷம் வருஷம் சாமி கும்பிட்டு அங்கேயே படைச்சி அந்த கிரவுண்ட் இருக்கணும், அங்கே அவுத்துட்டு தான் அப்புறம் எந்த ஊராக இருந்தாலும் அவுப்போண்ணா.
ம். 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 ஓ! முதல்ல போயிட்டு உங்க சா- அந்த சாமிகிட்ட போய் நீங்க ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது.
ஆமாண்ணா ஆமாங்க ஆமாங்க.
அதுக்கப்புறமா என்னென்ன ஊர் அவுத்துறீங்க?
அதுக்கப்புறம் வந்து நம்ம அண்ணன் ஒரு ஊருக்கு கூப்பிட்டு போனாங்க, காட்டூர் பழனி அண்ணா.
ம். ம்.
அவங்க வந்து மண்டையூர் கூப்பிட்டு போனாங்கண்ணா. முத முதல்ல அந்த ஊர் தான் எங்களுக்கெல்லாம் ப ப பதன்னு அப்படியே ஒரு பயம்.
ச ஆ.
முத முதல்ல அவுக்குறோம், அவுத்துட்டு உள்ளே போகும்போது தலைவன் எங்கெல்லாம் தூக்கி போட்டு பாஞ்சிட்டான்.
ஆமா. ஆ.
அப்பயும் நாங்கள் கயிறுலாம் உள்ள தம்பி நாங்கள் மூணு பேர் தான் போயிருந்தோம்.
ஆ. ஆ.
மீதி பசங்களாம் ஸ்கூல் போயிருந்தாங்க, காலேஜ் ஸ்கூல் போயிருந்தாங்க, ஒர்க் பண்ணாலும் வர முடியல.
சரிங்க. சரிங்க.
தூக்கி போட்டு பாஞ்சு சட்டெல்லாம் கிழிஞ்சி அடிச்சுட்டு அன்னைக்கு மட்டும் ஒரு ஏழு கிலோ மாலை கட்டணும்ண்ணா.
ஆ. ம்.
ஏழு கிலோ மாலை கட்டி மாடு வெளியே வரும்போது தவி கீழே விழுந்துருச்சு.
ம். ம்.
எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு, என்னடா பண்றதுன்னு.
ம். ம்.
மாடு அவுத்து அன்னைக்கு ராக்கெட் மாதிரி போகுது.
ராக்கெட் மாரி போகுது.
ஆமா, ராக்கெட் மாதிரி போச்சுண்ணா.
அன்னைக்கு வா வாடிக்கு வெளியில.
ஆமா, வாடிக்கை ராக்கெட் மாதிரி போச்சு.
ஆ.
நல்லா வாழை தூக்கி நல்லா ஏழு கிலோ மாலை அங்கே வரும்போது ஒரு நார் மட்டும் இருந்தது.
ஆ. ஆ.
அதே மாதிரி போனா நல்லா ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஓ!
ஆனா என்ன கீழே விழுந்தது கொஞ்சம் கொஞ்சம் வருத்தமா இருந்தது.
உங்க கொஞ்சம் கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. அது புறவாடியில கீழ விழுந்துட்டீங்களா?
ஆஹ் ஆமா, இல்ல வாடியிலேருந்து வெளியே வரும்போது கயிறு மேலே இழுத்துட்டாங்க, அதனால ஜம்ப் அடிச்சு விழுந்துட்டான்.
வாடியில ஆ, ஆ. விழுந்து விழுந்துட்டு திரும்ப எந்திரிச்சு ஜம்முன்னு வந்துச்சு.
ஆமா, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு.
ஆ.
ஒரு புள்ள பெத்த புள்ள கீழே விழுந்த மாரி ப ஒரு பதட்டமா இருந்தது.
ஆமாமா. ஆ. ம்.
அதுக்கப்புறம் சரி நல்லபடியா ஜெயிச்சு வந்துட்டான் அப்படின்னு ஒரு சந்தோஷம்.
ஆ.
அவர் வந்த அடுத்த நாளே டாக்டர்லாம் வர சொல்லி என்னென்னு பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் ஒன்றும் உடம்புலாம் அடிபடல, க்யூராக தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்ட்டு விட்டாச்சுண்ணா.
ஆ. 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 ஒண்ணும் ஒண்ணும் ப்ராப்ளம் இல்ல. ஆ. ஆ. சரிண்ணா.
அதுக்கப்புறம் வந்து என்ன ஒரு அவுத்தோன்னா, மா இது புதுக்கோட்டை மாவட்டம் அவுத்தோண்ணா.
சரிண்ணே.
புதுக்கோட்டை மாவட்டம் அண்ணன் கணேஷ் கருப்பி அண்ணன் நான் நடத்தின வேடிக்கை அது.
ஆமாம். சரிண்ணே.
நல்லா கிராண்டாக இருந்துச்சுண்ணா. கடைசி வரைக்கும் இருந்துச்சு. அண்ணனே கூப்பிட்டு, நம்ம அண்ணன் நல்லா பழக்கணும், அண்ணன் கூப்பிட்டு வாயா தம்பி மாடை அவுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க.
ம். சரிங்க. ம். ஆ. போனீங்க. ஆ.
வாங்கி அவுத்தோம். நல்லா சிறப்பாக இருந்தது.
ஆ.
நல்ல சந்தோஷமா இருந்தது. அதே மாதிரி நீட்டாக இருந்ததுண்ணா.
ம். ம்.
எந்த குறையும் இல்லாமல் இடிச்சல், அது நெரிசல், தள்ளுவாடி எதுவுமே போடாமல் சூப்பராக நடத்துனாங்க.
ம். அதுங்க.
அண்ணனே வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி தள்ளுவாடி போகிற மாதிரி இருந்தாலும் அண்ணனே டேரெக்டாக வந்து எல்லாத்தையும் ஓ- ஓட்ட சொல்லி டோக்கன் வைஸ் தான் மாடு கடைசி வரைக்கும் போச்சு.
ஆ. ஆ.
கடைசி வரைக்கும் பார்த்தோம்.
ஆ.
கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருந்தது.
டோக்கன் படி அழகா அடைச்சிட்டாங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து கொளத்தூர் அவுத்தோண்ணா.
கொளத்தூருங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
கொளத்தூர் பெரம்பலூர் மாவட்டங்களா?
பெரம்பலூர் மாவட்டம் கொளத்தூர். அது எங்கள் குடேஸ்வரன் கோயிலே அவுத்தோம்.
ஆ.
ரொம்ப கிராண்டாக இருந்துச்சு.
ம்.
அது நம்மளுக்கு அண்ணன் நம்ம இங்கே அண்ணன் ஒன்றியம் இருக்காங்க, கலைப்பெருமாள் அண்ணன்னு சொல்லிட்டு அவங்க தான் நம்மளுக்கு எல்லாமே மேக்ஸிமம் ஃபுல் சப்போர்ட்ண்ணா.
ம். ம். ம்.
இப்போ இளைஞர்கள் சப்போர்ட்னா அண்ணன் சொல்லலாம்.
சரிங்க. ம்.
அண்ணன் ஒன்றியமாக இருக்காங்க.
ம்.
கலியபெருமாள் கொளத்தூர் தான் அவங்க.
ம். சரிங்க.
ரொம்ப சப்போர்ட். இளைஞருங்க வளர்ந்து வரட்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம். ஆ.
அதனால அப்புறம் நம்ம ஊர்லேயே பிரதீப் அண்ணான்னு இருக்காங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆ.
பசங்களை வளர்ந்து வாங்கடா, நம்ம ஊரை கொஞ்சம் வெளியே கொண்டு வாங்கடா.
ஆ.
எனக்கு என்ன ஆசைன்னா என் வே- என் ஊரை வந்து வெளியே கொண்டு வரணும், அவ்வளோதான் எனக்கு ஆசை.
ஆ. உங்களுக்கு.
ஆமாண்ணா. அதுக்கப்புறம் பசங்களாம் இவங்களாம் ரொம்ப நம்ம தம்பிங்க எல்லாம்.
கண்டிப் ம். இங்க எல்லாருமே எல்லாருமே. இவங்க எல்லாமே.
ஆமாண்ணா, எல்லாம் நம்ம எல்லாமே நம்ம தம்பிங்க தான்.
சரிங்க, சரிங்க.
நம்ம ரொம்ப செல்ல பிள்ளையா வருவாங்க.
எல்லாமே.
நான் நான் வேலைக்கு போயிருந்தாலும் சரி டெய்லி வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருப்பாங்க.
ஆ.
ஆனா பாண்டி இருக்கானா, தீனி இருக்கானா, தண்ணி வச்சிட்டாங்கண்ணா, ஏ டு இசட் அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க பசங்களாம்.
ம். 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 ம்.
அதேமாரி நானும் சொல்லிடுவேன், jallikattu டைம் மட்டும் வாங்க தம்பி, மீ டைம்லாம் ஸ்கூல் போங்க, காலேஜ் போங்க, ஒர்க் போங்க, டோட்டலாக லைஃப்பை வேஸ்ட் பண்ணக்கூடாது, மாடு மாடுன்னு இருக்கக்கூடாது, நான் பார்த்துக்கிறேன் உங்களுக்கு, நான் இருக்கேன், நீ வாங்க என்ஜாய் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நாள் வாங்க என்ஜாய் பண்ணுங்க, மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் இருப்போம்ண்ணா.
ம். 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 ஆ. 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 ம். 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 உண்மை உண்மையிலேயே ஒரு சந்தோஷப்பட விஷயம் தான்.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ரைட். அப்புறம் உங்கள jallikattuல வ வ நீங்க வந்திருக்கீங்க, ஆரம்பிச்சிருக்கீங்க, மாடெல்லாம் அடைச்சிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா. ஓகேண்ணா.
இப்ப jallikattuல நீங்க பெருசா நீங்க சம்பாதிச்சதுன்னா என்னன்னு சொல்லுவீங்களா?
பசங்க தாண்ணா, பசங்க தாண்ணா, பசங்க அண்ணன் தம்பிங்க எல்லாம்ண்ணா.
பசங்க தானா? ஆ. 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 ஆ.
அதுக்கும் நிறைய பேர் இருப்பாங்க.
ஆ.
இப்போ இவங்களால ஒரு எடுத்தோடனே வளர்ந்துட முடியாதுண்ணா.
ஆ. ஆ.
எல்லாம் இவங்க ஒருத்தவங்க இப்போ வந்து நம்ம தம்பி இருக்கானா, தம்பி மூலமா நாலு பேர் தெரியும் அப்படிலாம் இருக்காங்க.
ஆ. ம்.
அதே மாதிரிலாம் வளர்த்துக்கிட்டதெல்லாம் உடையார்பாளையத்துல இருக்காங்க, அண்ணங்க இருக்காங்க, சத்யநாராயணா, கும்பரண்ணா, மாப்பிள்ளை சந்தோஷ் இருக்கான், போஸ் இருக்கான்.
ம். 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 ம்.
அண்ணன் குருளிஸ் அண்ணா தான் ரொம்பலாம் ஹெல்ப்பாக பண்ணாரு, ஹெல்ப் பண்ணாரு.
ஆ.
இதெல்லாம் மாடு இருடா தம்பி அப்படிலாம் சொல்லி எடிட்லாம் பண்ணி கொடுப்பாரு நம்மளுக்குலாம்.
ஆ. ஆமாமா. குருளி ஐயப்பன்.
இப்படிலாம் எடிட் பண்றா ஆ குருளிஸ் ஐயப்பன் சொன்னாதான் தெரியும், அவ்வளோக்கு சரி யாரும் தெரியாது.
ஆ ஆமாமா. மாப்பிள தான். தெரியும். தெரியாது. ஆ.
குருளிஸ் சொன்னா எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா. குருளி சொன்னா நல்லா தெரியும்.
அந்த அண்ணன்லாம் நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க.
ஆமா. ஆ.
இன்னும் நிறைய பேர் இருக்காங்கண்ணா.
ஆ.
காட்டூர்ல பழனி அண்ணா இருக்காங்க. அவங்களாம் ரொம்ப அவங்களாம் பெரிய பெரிய ஆள்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க.
ஆ. ஆ. சரி வளர்ந்து வரீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
அதெல்லாம் ஆமா, எல்லாம் வாங்க தம்பி, இந்த மாதிரி நாங்க போயிட்டு இருக்கோம் காலம், அப்புறம் நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நிறைய பேர் வளர்த்து விட்டுருக்காங்கண்ணா.
ஆ. ம். சரிண்ணா, சரிண்ணா.
ஒருத்தவங்க ரெண்டு பேர்லாம் இல்லை, நிறைய பேர் இருக்காங்க.
ம். சரிண்ணா.
சொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
சொல்லி சொல்லிட்டே இருக்கலாம்.
ஆமாண்ணா
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உங்க ஊர்ல இப்ப நம்ம காட்டாத்தூர் அப்படிங்கிறது மொத மொத jallikattuல வந்து மொத காளைன்னா நீங்க தான் ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா, நம்ம காலம் மட்டும்தாண்ணா.
நம் நம்ம காள மட்டும் நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா, எனக்கு வந்து என் ஊரை கொஞ்சம் வெளியே கொண்டு வரணும்.
ஓகே. வெளிய கொண்டு வரணும்.
ஆமா, அதுக்காக நான் எவ்வளோ பாடு வேணா போடுவேன், எவ்வளோ கஷ்டம் வேணா போடுவேன், என் ஊரை வெளியே கொண்டு வரணும், அவ்வளோதாண்ணா.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப் ஆ கண்டிப்பா, கண்டிப்பா. இந்த காள இப்ப இந்த காள என்ன போக்கு மாடுங்களா? இல்ல சுத்து மாடுங்களா?
போக்கு மாடு தாண்ணா, போக்கு மாடு தான் கேரண்டியான மாடுண்ணா.
போக்கு மாடு தானா? ம், ஆ.
எப்படி வேணா அவுக்கலாம்ண்ணா. நம்ம அவுத்து கண்ணு கண்ணை மூட்டை அவுத்து பார்த்தாலும் மாடு ரிசல்ட்டுன்னு தான் சொல்லணும்.
ஓ, அது மாதிரி அது மாதிரி ச- வந்து பூக்கா நல்லா போவாப்புல.
அதுமாரி மாடுண்ணா. ஆமா, நல்ல ரசனையா போவாப்புல, நம்பிக்கையா போவாப்புல.
ஆ.
அதே மாதிரி இன்ன வரைக்கும் மாடு கயிறு போட்டு அணைச்சு நான் பிடிச்சதே கிடையாதுண்ணா.
ம்.
அவ்வளவு கூட்டம் இருந்தாலும் நான் போய் தட்டி கொடுத்து அப்புறம் டேரெக்டா போய் மூக்க பிடிச்சிப்போம்.
பிடிச்சிப்பீங்க உங்களை.
மூக்க பிடிச்சோம், எதுவுமே பண்ண மாட்டோம் நம்மள. அதே மாதிரி பசங்க இவங்க மூணு பேர் மட்டும்தான்.
ம்.
இவங்க மூணு பேர் போனா மட்டும் தான் மாடு நடந்து போவாப்புல பாண்டி.
ஆ.
இல்லைன்னா எங்க இருக்காருன்னு தெரியாது, கிளம்பிடுவாரு. இவங்க போனாங்கன்னா இவங்க பின்னாடியே போயிட்டு இருப்பான் அவன்.
ஓ. ஓ.
மூக்கு குத்து எதுவுமே தேவையில்ல, கயிறு எதுவுமே போட தேவையில்ல.
ஆ.
பசங்க நின்றுவாங்க, இவன் நடுவுல நின்றோம், யாரையும் எதுவும் பண்ண மாட்டான்.
ம். ம்.
போவான், தட்டி கொடுத்து மூக்கு பிடிச்சிட்டான். அப்படி போதான்.
ஓகே, சிறப்பு.
வீட்டுக்கு வந்தா அப்படியே சேண்டு.
சரிண்ணா. சரி, இவங்களை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் உங்க அறிமுகம் கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
இவங்க எல்லாமே நம்ம தம்பிங்கண்ணா.
எல்லாமே எல்லாமே உங்கள் தம்பிங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா, இவங்க தான் நம்ம ரொம்ப சப்போர்ட்ண்ணா.
சரிண்ணா. ஆ. ம். உங்களுக்கு சப்போர்ட்டு.
ஆமாம், சப்போர்ட்டு.
ஆ.
இவன் ஆகாஷ், ஏகே எடிட்டர், எடிட்டர் இவன்.
ம். ம். இவங்களா? ரொம்ப சந்தோஷம்.
ஆமாண்ணா.
ரைட்.
இவங்க ஹரி, பிரபா, ஜீவா, இது நிஷாந்த், எல்லாமாண்ணா.
சரி. ஆ. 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 எல்லா பசங்களும் தம்பிங்க தான்.
எல்லா பசங்களும் நம்ம எல்லாம் தம்பிங்க தாண்ணா. ஐயா, jallikattuனா பசங்க வந்துடுவாங்க.
ஆ.
நான் என்னன்னா பெருசா ஸ்கூல் பசங்க, சின்ன பசங்க லாஸ்ட் போவேன். நல்லது கெட்டது எதாவது பார்க்கணும்.
ஆமாம்மா. ஆமாம்.
ஆனா சின்ன பசங்க வந்து நான் வந்து வீடியோல பார்த்தவங்களா இப்போதைக்கு வேணாம், நான் கூப்பிட்டு போறேன், கண்டிப்பா கூப்பிட்டு போறேன்.
ஆ. ஆ.
இப்போ வேணாம், கொஞ்சம் நாள் போகட்டும், கொஞ்சம் ஏஜ் கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் நான் கூப்பிட்டு போறேன் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்தோண்ணா.
ஆ. வேண்டாம். ஆ. வரட்டும், கூட்டு போகிறேன். அது வரைக்கும் நீங்கள் வீடியோ பாருங்கள், வீடியோவில் பார்த்துக்கங்க.
அதேமாரி எல்லாம் படிச்சுட்டு இருக்கானோ, இவங்கெல்லாம் ஜாப் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம். சரிங்க.
அதேமாதிரி நானும் சொல்லிடுவேன், ஜாப் பாருங்க, போறோமா லீவ் கேட்டு வந்துருங்க, இங்கேயே இருக்காதீங்க, உங்க லைஃப் பாருங்க, நான் ஹாப்பிக்கு நான் மாடு நான் வளர்க்குறேன், நீங்க வாங்க, அதுக்கப்புறம் போகலாம், அதுக்கப்புறம் போகலாம்.
ம். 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 அதுக்கப்புறமா வந்து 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 முதல்ல உங்கள் கெரியர் முதல்ல பாருங்கள்.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
அதுக்கப்புறமா நீங்கள் வாங்க, jallikattuக்குள்ளே வாங்கன்னு சொல்கிறேங்க.
அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்துடும். எத்தனை மணி நேரம் வந்துருவோண்ணா, எங்கே தான் வந்தோம்.
சரி சரி.
தலைவனுக்கு பர்த்டே இன்னைக்கு, பர்த்டே பர்த்டே அதனால எல்லாம் லீவ் போட்டு எல்லாம் வந்தாச்சு, எல்லா ஊர்ல இருந்து வந்தாச்சு தலைவனுக்கு பாண்டிக்கு பர்த்டே இன்னைக்கு எடுத்து வந்த நாள்ண்ணா அது இன்னைக்கு.
ம், இன்னைக்கு பர்த்டேவா? ஓ, ரொம்ப சந்தோஷம். ஓ. எல்லாம் எல்லாம் வந்துட்டாங்க. இன்னைக்கு பா இன்னைக்கு பாண்டிக்கு பர்த்டே. இன்னைக்கு. ஓ, இன்னைக்கு வந்து காலை எடுத்து வந்த நாளுங்கிறதுனால வந்து இன்னைக்கு பர்த்டே கொண்டாடுறீங்க.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா, இன்னைக்கு எடுத்து வந்த நாள், நம்ம வீட்டுக்கு வந்த நாள், அதை வந்து ஒரு பர்த்டே மாதிரி செலிப்ரேஷன் பண்றோம்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. உங்க எனக்கும் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நான் எடுத்த நேர்காணலில் வந்து இப்போ இன்னைக்கு பர்த்டேவும் சேர்த்து செலிப்ரேட் பண்ணுறப்ப வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமாண்ணா ஆமாங்கண்ணா.
ப்ரோ வணக்கம்.
ஆ வணக்கம்.
ஆ ப்ரோ, உங்களை பற்றி உங்கள் பேர் என்ன ப்ரோ?
என் பேர் ஆகாஷ்ண்ணா.
ஆகாஷ்ங்களா?
ஆமாண்ணா.
நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் படிச்சிட்டு இருக்கேண்ணா.
படிச்சுட்டு இருக்கீங்களா?
ஆமாண்ணா.
என்ன படிக்கிறீங்க?
B S C visual communication.
Very good very good, all the best.
ah சென்னையில் படிச்சிட்டு இருக்கேன்.
நல்லா படி. ஆ.
இன்னைக்கு மாட்டுக்கு பிறந்த நாளுன்றனால சென்னையிலேருந்து கிளம்பி வந்திருக்கேன்.
வந்துடுறீங்க. இன்னைக்கு வந்து பாண்டியோட பணம் பர்த்டே செலிப்ரேஷனுக்கு வந்துட்டீங்க இங்கிருந்து.
ஆமாம் ஆமாம், வந்தே ஆகணும்னு சொல்லிட்டாரு அண்ணன்.
ஆ.
இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடேனால வர சொல்லிட்டாரு, வந்துட்டோம்.
ஆ. ஆ.
அதான் கிளம்பி வந்துட்டோம்.
சரிங்க.
ஆமாண்ணா.
சரிங்க, இப்போ அண்ணனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அண்ணன் எப்படின்னா யாருன்னே தெரியாதுண்ணா. ஃபர்ஸ்ட் அண்ணன் யாருன்னே தெரியாது.
ம்.
பசங்க யாருமே இவ்வளோ க்ளோஸ் எல்லாம் இருந்ததே கிடையாது.
ஆ.
முத முதல்ல எல்லாம் பழகுனது காரணமே இந்த jallikattu மாடு தான்.
ஆ.
மாடு மூலியம் தான் எல்லாம் பழக ஆரம்பிச்சோம். அந்த மாட்டு மூலியம் பழகின பாண்டிங்க இன்ன வரையும் யாரும் பிரியறது கிடையாது.
புரியாது கிடையாது.
ஒரு விரிசல் கூட கிடையாது கேங்ல. ஊர்ல வந்து முத முதல்ல jallikattu மாடுன்னு ஒண்ணு வாங்கினதுன்னா அண்ணன் தானே, வேற யாருமே கிடையாது.
அண்ணன் தான். ஆ.
நம்ம ஊர் பேரை காப்பாற்றணும், வெளியே கொண்டு வரணும்.
ஆ.
காட்டாத்தூர், அரியலூர் மாவட்டத்தில் காட்டாத்தூர்னு ஒரு ஊர் இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியணுன்றனால ரொம்ப பாடுபட்டு jallikattu மாடு வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு இருக்காரு.
ம். ஆ. ஆ.
அவருக்கு சப்போர்ட்டா நாங்க பசங்களா நின்னுட்டு இருக்கோம்.
ஒரு பெரிய மகிழ்ச்சி. பரவாயில்ல.
அண்ணன் மூலம் பழக்க வழக்கம்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது பழக்க வழக்கம்லாம் தெரியவே தெரியாது.
ஆ.
அண்ணன் மூலம் jallikattu ஃபீல்டு போய் நிறைய பழக்க வழக்கம்.
ம்.
நம்ம திருச்சியில வருணன் இருக்காரு மாடுபிடி வீரர், அவரெல்லாம் எப்படி வா தம்பி கூட பிறக்காத தம்பி மாதிரி பேசுவாரு.
ம். ம். ஆ.
நம்மளுக்கு பழக்க வழக்கம்லாம் அண்ணன் மூலம் நிறைய வந்துருச்சுன்னு.
ஆ.
அதெல்லாம் jallikattu வழக்கெல்லாம் ஒரு சந்தோஷமா போயிட்டு இருக்கோம்.
ஆ.
இந்த இப்ப ஒரு காலை வாங்கி தனியா கொட்டா போட்டு காலெல்லாம் கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசையில எல்லாம் இருந்துட்டு இருக்கோம்.
ஆ. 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 கண்டிப்பா கண்டிப்பா வளர்க்கணும். ஏன்னா நம்ம கரியர் ஒரு பக்கமா இருந்தா jallikattuங்கிறது நம்மளுடைய வாழ்வியல் ஒன்றாங்கிறதுனால வந்து படிச்சு ஒரு வேலைக்கு நல்லாவும் இருக்கணும்.
ஆமா, படிச்சு
இது நம்ம நம்மளுடைய இதுவும் ஒரு பாட்டா இருக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சி. மேல் மேலும் நீங்க வளரணும். பிளஸ் இந்த காளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது சொல் அதை பத்தி சொல்றதுக்கு என்னன்னா இருக்கு, இது அப்படியே குழந்தை மாதிரி நான் வீட்டுல அண்ணன்லாம் போனாருன்னா எதுவுமே பண்ண தேவையில்ல, எப்ப வேணா போலாம், எப்ப வேணா பிடிச்சிக்கலாம்.
ஆ. ம். ம்.
நம்ம போயிட்டு நம்ம போனோம்னா கொஞ்சம் பயவாப்புல கொய்யாக்கா கொடுத்தோம்னா தெரிஞ்சிடும் நம்ம ஆளுதான் அப்படின்ட்டு தெரிஞ்சிடும்.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் கயிறு பிடிச்சி நம்ம ஓட்டிக்கலாம்.
ஆ.
அதெல்லாம் செல்ல புள்ள, எத்தனை பேர் இருந்தாலும் அண்ணன் நின்னா அப்படியே அமைதியா வரும்.
ஆ. ம்.
இந்த ஊருக்கு வந்து செல்ல புள்ளனே கோயிலுக்கு கூட்டு போவோம், திருவிழாக்கு மூணு நாள் நடக்கும், அதுல ஒரு நாள் கூட்டு போவோம்.
ஆ.
மொத்த பேருமே நிப்பாங்க, பாப்பாங்க, ரசிப்பாங்க, எல்லாம் வந்து போட்டோ பிடிப்பாங்க.
ஓ!
காலை கூட எல்லாம் நான் பிடிக்கிறேன் அவங்க பிடிக்கிறேன்னு வந்து நின்று பிடிப்பாங்க.
ஆ. ஆ.
அதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்குண்ணே நமக்கு.
ஓ! உங்க ஊர்ல jallikattuங்கிறத ஒரு கொண்டு வந்தாருன்னா ஒரு அண்ணன் தான்.
ஆமாண்ணா, ஆமா அண்ணன் தான். அதுக்கு முன்னாடி யாரும் காலை வளர்த்தது கிடையாது, jallikattu ஃபீல்டு போனது கிடையாது.
அண்ணன் தான். வளர்த்தது. ஆ.
நல்லா jallikattu வீடியோல பாத்துட்டு இருந்தானே, அண்ணன் மூலம் நேர்ல போய் பார்த்து அதே மாதிரி கூட்டு போறப்பெல்லாம் சொல்லுவாரு, வரது பிரச்சனை இல்லை, என் கூட பார்த்து சேஃப்டியா இருந்துக்கணும், மாடு வருதா உன்கிட்ட வர வரலன்னா நின்னுக்கோ, இல்லைன்னா பேரிகால்ல ஏறிக்கோ, சேஃப்டியா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லுவாரு.
ஆ. <laughs> ஆ. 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 ஆ.
மாடை அவுப்பாரு அண்ணன், உம் சுருக்கடிப்பான் பையன், பின்னாடி போய் கயிறு எடுத்துருவேன், கயிறு எடுத்து கட்டிட்டோம்னா அண்ணன் வந்து மூக்கயிறு குத்தி அப்படியே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம எப்படி போகணுமோ அப்படியே வந்துடும்.
ம். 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 சரி.
அப்படியே கூட்டு போயிட்டு சேஃப்டியா கூட்டு வந்து விட்டுருவாரு.
பரவால்ல. ஆ.
அப்படியே பார்த்துப்பாரு.
ஆ.
பிரதர்ஸ் பிராண்ட் வந்து உருவாக்கிட்டு இருக்கோம் இப்போ.
ஓ! இள ஓ! இளம் புயல் பிரதர்ஸ்.
ஆமா, இளம்புயல் பிரதர்ஸ்.
ஆ.
இப்போதைக்கு படிங்கடா, எல்லாம் பொறுமையா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றதுனால அப்படியே எல்லாம் அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கோம்.
ம். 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 சரி, கண்டிப்பா பாருங்க. நான் jallikattuல நீங்க ஆர்வம் இருக்க ரொம்ப மகிழ்ச்சி. நல்லா படிங்க. ஒரு நல்ல ஜாப் போங்க.
சரி.
அதுக்கப்புறமா வந்து நீங்க jallikattuல வந்து இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த jallikattuங்கிறது வந்து நம்ம தமிழோட பாரம்பரியம்.
ஆமா,
நம்மளோட வாழ்வியல்ல ஒண்ணு jallikattu. ஸோ நீங்க அதுலயும் ஆர்வம் இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. ஆ.
சிட்டில இருக்க பையன் நான் காலேஜ் எல்லாம் படிச்சிட்டு இருக்கேன்.
ம்.
பசங்க எல்லாம் சொல்லுவாங்க, jallikattu மாடு வச்சிருக்கியாடா வச்சிருக்கியாடா அப்படியே ஆர்வமா கேட்பாங்க, என்ன கூப்பிட்டு போறியாடா கூப்பிட்டு போறியாடா கூப்பிட்டு போறேன் வாங்கடா அப்படின்னு சொல்லி ஆர்வமா இருப்பாங்க அந்த பசங்களும்.
ம். ஆ. ஓ! நீங்க சென்னையில படிக்கிறீங்களா?
அதெல்லாம் அப்படி இருக்கு. ஆமா, நான் சென்னையில இருக்கேன்.
ஓ! அங்க கேட்பாங்க.
ஆஹ் நான் வரேன்.
ஆ.
இந்த இன்னைக்கு கூட ஒரு ரெண்டு பேர் வரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ.
அப்புறம் அவங்க ஃபேமிலியில ஏதோ பர்த்டே ஃபங்க்ஷன் ஒரு பையன் போயிட்டான், ஒருத்தன் ஷூட்டுக்கு போயிட்டானே, அதனால வர முடியல.
ஆ.
ரெண்டு பேரும் வரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்புறம் நான் கிளம்பி வந்துட்டேன்.
ஓ! இது மாரி இன்னைக்கு எங்க காளைக்கு வந்து நாங்க வந்து இன்னைக்கு ப பர்த்டே கொண்டாட போறேன் அப்படின்னு சொன்ன பிறகு நாங்களும் வரோம்னு சொல்லி சொல்லி
ஆமா, இந்த போன்ல போன் அடிச்சு ஒருத்தன் பாண்டிக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிச்சேன்னு சொல்றான் அப்படிங்கிறான்.
<laughs> ஓ! பரவால்ல.
சரிடா சொல்றேன்டா அப்படின்னா.
ஆ, ஆ. கண்டிப்பா மகிழ்ச்சி. இது வந்து எல்லாரையும் ஒரு விரும்பக்கூடிய ஒரு நிகழ்வு தான் jallikattu.
ஆமாண்ணா.
ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க மேலும் மேலும் வந்து நீங்க நல்லா படிக்கணும். நல்லா ஒரு வேலைக்கு போகணும். பிளஸ் jallikattuல ஆர்வம்ங்கிறது வந்து வாழ்த்துக்கள்.
ஆ.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம்ண்ணா.
ஆ உ உங்கள பத்தி ஒரு சின்ன அறிமுகம் சொல்லுங்க.
என் பேர் ஹரிகிருஷ்ணன்.
ஹரிகிருஷ்ணங்களா?
ஆ, நான் வந்து பிஎஸ்சி கேட்ரிங் முடிச்சிருக்கேன்.
சரிங்க. பிஎஸ்சி கேட்டரிங் படிச்சிருக்கீங்களா?
கேட்ரிங் முடிச்சிருக்கேன்.
சரி ப்ரோ.
சென்னையில் ஸ்டார் ஹோட்டலில் வேலை பார்த்துன்னு இருக்கேன்.
சென்னையில ஸ்டார் ஹோட்டல் வேலை பார்க்குறீங்க.
ஆமாண்ணா.
சரிங்க.
சரி, இன்னைக்கு பாண்டி பிறந்த நாள் இருந்துக்காண்டி சென்னையிலேருந்து ரெண்டு நாள் லீவ் போட்டு வந்திருக்கேன்.
ஆ. லீவ் கேட்டு வந்து நீங்க பாண்டியோட செலிப்ரேஷனுக்கு வந்திருக்கீங்க.
இல்லை, ஆ ஆமாண்ணா,
ஓ! பர்த்டே செலிப்ரேஷனுக்காக வந்துட்டீங்க.
வந்திருக்கேண்ணா.
சரிங்க. சரி, அண்ணனை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அண்ணனை பற்றி எனக்கு எல்லாமே அண்ணன் தானே.
ம். ஆ.
அவருக்காண்டி ஓடினதுக்காண்டி ஓடினதோட எங்களுக்காண்டி ஓடினது தானே அதிகம்.
ஆ. ம்.
வேடிக்கைக்கெல்லாம் போயிட்டு நானே காசு கொடுத்துட்டு சாப்பிடாம இருக்காதீங்க, சாப்பிடுங்கடா.
ம். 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 அது வரைக்கும் அண்ணன் வந்து அவர் எது இருந்தா கூட வந்து உங்களை வந்து உ- நீங்க யாரும் இருக்கக்கூடாது, பட்டினி இருக்கக்கூடாது, சாப்பிடுங்க போங்க, தண்ணி குடிங்க, ஜூஸ் குடி சொல்லிட்டு அண்ணன் வந்து மாட்டை பிடி அட்டியில பிடிச்சி அவுக்குற வரைக்கும் அவர் வந்து எதுவும் செய்ய ம- தொட மாட்டார்.
அந் விடவே மாட்டாரு. ஆ
மாட்டை அடிச்சு கட்டினா பிறகு தான் அப்புறம் சாப்பாடு தான் தண்ணி குடிக்கிறதா எல்லாம் அதான். அப்படிதானே?
ஆமாங்க.
சரிங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த பாண்டி காளையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பச்சை குழந்தை எப்படி இருக்கும் அதே மாதிரிண்ணே.
ஆமா. ஆ.
இப்போ இவர் இல்லைன்னா அண்ணன் இல்லைன்னா கூட கொல்லைக்கு பிடிச்சிட்டு போயிட்டு வர்றது, தண்ணி காட்டுறது, தீனி வைக்கிறது எல்லாத்தையும் நான் பசங்க நாங்கள் பார்த்துப்போம்.
ஆ. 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 ஆ.
ஊரில் யார் இருக்காங்களோ அவங்கெல்லாம் பார்த்துப்பாங்க.
ஓ.
அப்படி யாரும் இல்லைன்னா அம்மா பார்த்துப்பாங்க.
ஆ. ஆ. ஊருக்கு செல்ல பிள்ளை மாதிரி பாண்டி, அப்படிதானே?
ஆமாண்ணே.
ஆ ஆ ஆ. அப்ப அண்ணனே இப்போ வெளில பண்ண, நீங்க வெளில பண்ணா கூட இங்க யார் இருக்காங்களோ பசங்க யாராவது நான் வந்து போனா கூட வந்து யார் யாராவது வந்து பாண்டியை வந்து ஒரு ஒரு வந்து பார்த்து ஒரு அட்டன்ஸ் போட்டு போயிடுறது பாண்டியை பார்த்துட்டு, எப்படி இருக்காப்புல பாண்டி இருக்காப்புல அப்படின்ட்டு.
வந்துடும் பசங்க வந்துடும். யார் இருந்தாலும் வந்து பார்க்காம இருக்க மாட்டாங்க. ஆமாண்ணே.
இப்போ பாண்டியால உங்களுக்கும் பேர் ஊருக்கும் பேர் வாங்கி கொடுத்துட்டுருங்களா?
ஆமாங்கண்ணே.
சரி, எனக்கு எ- எ- இது இது எந்தெந்த வாடியெல்லாம் கொண்டு போயிருக்கீங்க? ஏதாவது ஒரு வாடி பத்தி சொல்ல முடியுமா?
புள்ளம்பாடி பிடிச்சிட்டு போயிருக்கேண்ணே.
சரிங்க.
புள்ளம்பாடி போகல அட்டில் ஏற்றக்குள்ளலாம் அவ்வளோ சந்தோஷம்.
ம். ம். உங்களுக்கு
போயிட்டு இறங்கி துண்டு சுற்றணும்னு ஆசைப்படுவேன்.
ஆ.
ஆனால் மாட்டை அட்டில் ஏற்றிட்டு அங்கேருந்து வெளில வரக்குள்ள ஜம்ப் அடிச்சு வருவேண்ணே.
ம். மாடு ஆ அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
ஆ அது பார்க்கக்குள்ள அவ்வளோ சந்தோஷம்.
என்ன என்ன பேர் சொல்லி அவுப்பாங்க?
இளம்புயல் முகேசனின் செல்ல பிள்ளை பாண்டினே.
ஆ. ஆ, இதெல்லாம் கேட்குறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அது களத்துல இறங்கி ஆடணும்னு தோணும், டான்ஸ் ஆடணும்னு தோணுனே.
ஓ, அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும் உங்களுக்கு. ஓ, நம்ம காலை ஜெயிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி அதை கேட்குறப்ப அவ்வளோ சந்தோ சந்தோஷமா ஓடுவீங்க.
சந்தோஷத்தோட ஓடும் பின்னாடி.
பரவாயில்ல நம்ம காலை ஜெயிச்சிட்டோம் அப்படின்ட்டு. ஆ சரிங்க சரிங்க.
ஆமாண்ணே.
ரைட். உங்களுடைய கேரியர் நல்லா பார்த்துக்கணும். மாடு வளர்ப்புலையும் வந்து இருக்கிறது வந்து ரொம்ப jallikattu ல ஆர்வம் இருக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
ம்.
மேலும் மேலும் வளர வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். வணக்கம்.
வணக்கண்ணா.
ஆ பிரதர், உங்க பத்தி உங்களை பத்தி ஒரு அறிமுகம் சொல்லுங்க.
ஆ என் பேர் பிரபாகரண்ணா.
சரிங்க.
நான் வந்து சென்னையில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு இருக்கேண்ணா.
படிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா, படிச்சுட்டு இருக்கேன்.
ஓகே. ஆ.
பாண்டிக்கு பிறந்த நாள் அப்படியே இன்னைக்கு அண்ணன் கால் பண்ணி கூப்பிட்டாங்க.
ஆ. ஓ, செலிப்ரேஷனுக்கு வந்துடுறீங்க.
ஆமாண்ணா,
சரிங்க சரிங்க. அண்ணனை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நமக்கு எல்லாமே அண்ணன் தாண்ணா. ஆ எங்க jallikattu சும்மா டிவிலே பார்த்துட்டு இருக்கிறது, ஒன்றும் விவரம்லாம் தெரியாது.
உங்களுக்கு எல்லாமே அண்ணன் தானா? ம். ம்.
அண்ணன் கூட கொஞ்சம் பழக்கமானதுலேருந்து வெளில நல்ல சூப்பர் பழக்கம்ண்ணா.
ம். ம்.
நம்மளை கொஞ்சம் வெளிலலாம் எடுத்துட்டு போய் எல்லாமே காமிச்சாருண்ணா.
ம்.
இங்கங்க இவ்வளோ இப்படி இப்படிலாம் நடக்குது, jallikattuலாம் போனோம்னா பார்த்து பாருண்ணா, ரொம்ப நல்லா பார்த்து பாருண்ணா.
ம். ம்.
மாடு ஒரு பக்கம் மாடு ஒரு பக்கம் இருந்தாலும் எங்களையும் ஒரு மாதிரி ப கூடயே பார்த்துப்பாங்க.
ம்.
ஆளுக்கு நாங்கள் ஒரு கண்ணுனா மாடு ஒரு கண்ணுண்ணா, அந்த மாரி நல்லா பார்த்துக்கிட்டாருண்ணா.
ம். ஓ, நல்லா பார்த்துப்பாங்க.
சூப்பராக இருக்குண்ணா.
ஆ, உங்க ஊர்ல jallikattu நடந்திருக்குங்களா?
எங்க காட்டாத்தூர் சைடு, எங்க ஊர் காட்டாத்தூர்ண்ணா.
ஆ.
எங்க ஊர் சைடு jallikattu அதிகமாக நடந்தது இல்லைண்ணா.
ஆ. ஆ.
நாங்கள் நடுவலூர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடுவலூர்னு போனோண்ணா.
ஆ.
அண்ணன் கூட பழக்கமாயி அழைச்சிட்டு போனாங்கண்ணா.
முத முதல்ல இங்க jallikattu எங்கன்னா போறீங்க.
மொத முதல்ல ஆமாண்ணா, நடுவலூர் போனோம்.
ஆ. ஆ. ஆ.
நடுவலூர்ல போனதுலேருந்து மாடு வெளில அங்க வாடியில் அவுத்ததுலேருந்து இளம்பியல் காட்டாத்தூர் முகேஷ் மாடு வருது, செல்லப்பிள்ளை பாண்டின்னா போதுண்ணா.
ம். ம். ம்.
அது அங்கேருந்து வர வரையும் பட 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 படன்னு இருக்கும்.
ம்.
வெளில வந்து பாண்டி வெற்றி பெற்றதுன்னு சொன்னோடனே இது டான்ஸ் ஆடணும், அவ்வளோ சந்தோஷம்.
ஆ.
நான் புல்லுலாம் இருக்கு, நான் அவ்வளோ சந்தோஷமா ஓடுவேன் நான் பின்னாடி.
ஓ, அவ்வளோ மகிழ்ச்சியா நீங்க இருக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி வெ- வெற்றி வாகை சூடுறப்ப.
ஆமாண்ணா,
இது வந்து உங்க ஊர்ல வந்து jallikattu வந்து நிகழ்வுங்கிறது இது நடந்தது கிடையாதுங்களா?
நடந்தது இல்லைண்ணா.
நடந்தது இல்லை. அண்ணன் தான் வந்து முத முத.
அண்ணன்.
தானே எங்களுக்கு இதெல்லாம் அங்க என்னன்னு காமிச்சது, இந்த அளவுக்கு கொண்டு வந்தது காட்டாத்தூர் jallikattu ல முத முதல்ல இப்ப பேர் நம்ம தானே.
காமிச்சது. ஆ. ம். ஆ. நல்ல நல்லதான். இப்போ jallikattu ல வந்து அ- அறிமுகப்படுத்துறதான் இவங்க தான், அண்ணன் தான்.
ஆமாண்ணா, ஆமாண்ணா, அண்ணன் தானே.
ம். இவங்க தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இளம் புயல் முகேஷ் இவர் தான் வந்து இப்போ jallikattu ல வந்து உங்க ஊரை வந்து வெளியே இது கா- காமிச்சிருக்காரு.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பா உங்களுக்கும் உங்க ஊருக்கு வந்து இன்னும் நிறைய வந்து புகழ வாங்கி தரணும். நீங்களும் வந்து நல்லா படிக்கணும், ஒரு சிறப்பு நல்லா வேலையில இருக்கணும்.
அதாண்ணா, எங்களுக்கும் ஆசைண்ணா, எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி கண்ணுக்குட்டி வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு.
ம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்ப அண்ணன் தான் இப்ப படி வளர்க்கலாம், படிச்சுட்டு முடிச்சுட்டு வாங்க, ஆள் இது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்க லைஃப்ப கொஞ்சம் பாருங்க, நான் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அண்ணன் அப்படியே வச்சிருக்காரு, பாத்துக்கிறாருண்ணா நல்லா.
ஆ. பரவாயில்ல, கரெக்ட். ஆமா, முதல்ல படிப்பு தான் நமக்கு முக்கியம்.
ஆமாண்ணா, படி இதையும் விட்டுறக்கூடாதுல்ல.
ரெண்டாவது நம்ம வே நம்ம கரியர் வேலையும் பார்த்துக்கணும். நம்ம jallikattu க்கு நம்ம வாழ்வியல்ல ஒண்ணுங்கிறதுனால சரி இதுவும் நம்ம அதை பார்த்துக்கணும். ரைட்டுங்களா?
ரைட்.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
ஆ, தம்பி உங்க பேர் என்னப்பா?
என் பேர் ராஜராஜன்.
உங்க பேர் ராஜராஜனா? சரி, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இப்போ வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கேண்ணா.
எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்களா? ஓகே, நல்லா படிப்புல சுட்டியா?
ஆமாண்ணா, படிப்பில் சுற்றி தான்.
சரி, படிப்புல சுட்டி. சரி, உங்களுக்கு jallikattu பிடிக்குமா?
பிடிக்கும்ண்ணா, ரொம்ப பிடிக்கும்.
அஹ் jallikattu பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
jallikattuனா நம்ம தமிழர் பாரம்பரியம்னு சொல்லலாம்.
ம்.
நம்மளுக்கு இப்போ ரொம்ப பிடிச்சதுனாலே jallikattu தான்.
ம். ம். jallikattu க்கு போயிருக்கீங்களா? அண்ணா கூட போயிருக்கீங்களா?
ம், போயிருக்கேன்.
சரிங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அண்ணன்லாம் நல்லா சாஃப்ட் கேரக்டர் தாண்ணா.
ம்.
நம்ம சேஃபாக கூட்டு போயிட்டு கூட்டு வரது தான்.
ம். ம்.
சேஃபாக போயிட்டு எங்களை வந்து ஸ்டேஜில் உட்கார வச்சிருவாங்க, சின்ன பசங்கன்றதுனால.
ம். ம். சின்ன பசங்க இருக்கிறதுனால ஒரு இடத்த போய் சேஃபான இடத்துல போய் உங்களை உட்கார வச்சிருவாங்க.
ம். ம்.
ஆ, சரிங்க.
அப்புறம் முடிஞ்ச உடனே வந்து எங்களை கூப்பிட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
ஆனால் எங்கள் ஊரை பே பேரை கா காப்பாத்துறது நம்ம அண்ணன் தான்.
ம். ம். அண்ணன் தான் jallikattu ல. சரி.
எனக்கும் jallikattu ஆர்வம் வந்து வீட்டில் கேட்டு ஒரு கா காளைக்கன்று வாங்கியிருக்கேன்.
ஆ. ஆ. நீங்களா jallikattu ல நீங்களும் கண்டு வாங்கி வளர்க்குறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
ம்.
Right right. இந்த இந்த காலை பேர் என்ன, பாண்டிங்களா?
பாண்டிண்ணா.
சரி சரி. நீங்க எந்த வாடிக்கு போயிருக்கீங்க இது வரைக்கும்?
நான் புள்ளம்பாடி போயிருக்கேண்ணா, டால்மியா போயிருக்கேன்.
போயிருக்கீங்களா? டால்மியா போயிருக்கீங்க. அப்ப இந்த கால் இந்த காலை வந்து இந்த வாடியில இருந்து அண்ணன் வந்து வாடியில கொண்டு வருவாங்க இல்லையா?
ம்.
அப்ப என்ன பேர் சொல்லி அவுப்பாங்க?
இளம் புயல் முகேஷ்.
காட்டாத்தூர் எல்லாம் போய் முகேஷுங்களா?
ம்.
இதை சொல்லி கேட்கிறப்ப அந்த காலை வந்து வெளியில வர்றப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அதெல்லாம் நான் சொல்லவே தேவையில்லண்ணா, அப்படி இருக்கும்.
ஆ. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா இருக்கும் உங்களுக்கு. படிப்புலயும் வந்து நல்லா சுட்டியா இருக்கணும், ஒரு படிக்கணும், அதே சமயம் வந்து jallikattuலயும் ஆர்வம் இருக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள்.
உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா இப்ப travel பண்றோம், jallikattu க்கு டாடா ஏசில travel பண்றோம்.
ம்.
அந்த சந்தோஷம் வந்து எதுலையுமே கிடைக்காது. நான் ஒரு ஃபிளைட்ல போனாலும் சரி, ட்ரெயின்ல போனாலும் சரி, பஸ்ல போனாலும் சரி, அது ஒரு நாள் ரெண்டு நாள் போனாலும் சரி, அந்த சந்தோஷமே கிடைக்காது.
ம். ம். ம்.
ஒரு அரை மணி நேரம் travel இருந்தாலும் அந்த டாடா ஏசில அந்த மாடை கூப்பிட்டு போறப்ப அவ்வளவு சந்தோஷமா இருப்போம்.
ம்.
ஒரு நாலு பேர் பார்ப்பாங்க, பார்த்துட்டு தம்பி எந்த ஊர்ல இருந்துப்பா வரீங்க?
ம். ம்.
இதே மாதிரி காட்டாத்தூர்ல இருந்து வரேன், எங்க ஊர் காட்டாத்தூர், அங்கேருந்து மாடை கூப்பிட்டு வரோம்.
ம். ம்.
சரி தம்பி, என்ன ஊர் தம்பி போறீங்கன்னா இது மாதிரி jallikattu நடக்கிற ஊர் பேரை சொல்லுவோம்.
ம்.
அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நாலு பேர் பார்த்து கேட்பாங்க.
ம்.
போய் அடைச்சிட்டு வந்துட்டு அந்த பிரைஸை வாங்கி வண்டியில வச்சுட்டு வரப்ப அப்படியே ஊர்ல இருக்கவங்க எல்லாம் ஜெயிச்சிச்சாடா மாடு ஜெயிச்சிச்சுனா அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ம். ம். ம்.
ஊருக்காரங்களுக்கு, காட்டாத்தூர்காரங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ஆ.
லைவ்ல எல்லாம் பார்ப்பாங்க. மாமாலாம் லைவ்ல உட்காந்து பார்ப்பாரு.
ம்.
அப்பாலாம் போன் அடிச்சு போன் அடிச்சு கேட்பாரு, மாடு எங்க இருக்கு, அவுத்துட்டீங்களா அவுத்துட்டீங்களா அவுத்துட்டீங்களான்னு கேட்பாரு.
ம். ம்.
இந்த அவுக்கு போற பாக்கு ஒரு பாண்டு அவுத்த உடனே ஃபர்ஸ்ட் போன அப்பாவுக்கு தான் மாடு அவுத்தாச்சு ஜெயிச்சிச்சுப்பா அப்படின்னு அவரு சந்தோஷப்படுவாரு.
ம். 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 ம்.
அங்க இருந்து வரத்துக்குள்ளே மாட்டுக்கான அந்த தீரு இது ஆ- ஆர்த்திலாம் எடுப்போம்ல, அதெல்லாம் அம்மா ரெடி பண்ணி வச்சிருவாங்க.
ஆ. ஆ.
வந்து இறங்குறப்ப எடுத்து ஃபேமிலி அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க.
ம். அந்த jallikattuல வந்து அந்த மாடை காளைய ஏத்திட்டு போய் அந்த அடைச்சு அது வெற்றி பெற்று அதை கேட்கறப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் உங்களுக்கு.
ஆமா ஆமா, அந்த ஒரு மணி நேரம் கஷ்டம், அதை அடைச்சு அவுத்து அந்த ஒரு மணி நேரம் கஷ்டம்.
ம். ம்.
பாண்டி ஜெயிச்சிச்சின்னு அந்த அஞ்சு நிமிஷம் போதுனே, அறு அது அஞ்சு கிலோமீட்டர் இருந்தாலும் சரிதான், மாட்டு பின்னாடியே ஓடுறோம்.
ம். ஆ.
போய் மாட்டை பிடிச்சி அந்த சந்தோஷத்துலயே ஓடுறோம்.
<laughs> ஓ!
அந்த கஷ்டம் எதுவுமே தெரியாது.
ஆ.
இத்தனைக்கு மாடை அவுக்குறப்பெல்லாம் அந்த மரியாதை, அதுக்கான மரியாதை, செருப்பு இதெல்லாம் போட மாட்டோம்.
ம். ம். ம்.
அது முள்ளா இருந்தாலும் சரி, காடா இருந்தாலும் சரி, ஏறி குதிச்சு ஓடிக்கிட்டே இருப்போம் மாட்டு பின்னாடியே.
ம். ஐயோப்பா!
போய் மாட்டை பிடிச்சி கட்டிட்டு தான் மறு வேலையே எங்களுக்கு.
ஆ.
மாட்டை பிடிச்சி வண்டியில ஏத்துனாதான் வந்து ஒரு சந்தோஷம்.
ம்.
பா- மாடு இன்னைக்கு நம்மளுக்கு பேர் எடுத்து கொடுத்துருச்சு, காட்டாத்து இளம் புயல் முகேஷ் மாடு ஜெயிச்சிருச்சு வா அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல வருவோம்.
ம். ம். ம்.
எங்களுக்குள்ளேயே பேசுவோம், பா இன்னைக்கு சிறப்பா வந்தான்டா.
ஓ!
இப்போ ரீசெண்டா ஒரு வா- வாடியில அவுத்தோம், மாடு ஜம்ப் அடிச்ச என் அவசரத்துக்கு வாடி அவசரத்துக்கு ஜம்ப் அடிச்சு வெளியே வந்து போன் அடிச்சு சொன்னாங்க, மாடு சிறப்பா வந்தது முகேஷ், வேற மாதிரி வந்தது, பரவாயில்ல இப்படியே அவரு நல்லா வந்தது இந்த வாடின்ட்டு நிறைய பேர் போன் அடிச்சு சொன்னாங்க.
ம். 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 ம்.
பசங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ம்.
ஆனா மாடு சிறப்பா வந்ததுன்னு போன் அடிச்சு போன் அடிச்சு சொன்னாங்க.
ம்.
நமக்கு எல்லாமே வந்து அங்கேயும் சொன்னாங்க, வாடிலேயே சொன்னாங்க, முகேஷ் ஓ மாடாயா பரவாயில்லையா நல்லா வந்துச்சியா இன்னைக்கு அப்படின்னாங்க.
ம். ம். ஆ.
நம்ம மாடு அப்படியே சிறப்பா வந்துட்டு இருக்குண்ணே, உங்களுக்கு அதுதான் சந்தோஷம், jallikattu தான் சந்தோஷம்ண்ணே.
ம். கண்டிப்பா பாருங்க. மேலும் மேலும் இந்த காளை வந்து உங்களுக்கு, உங்க ஊருக்கு, நம்ம மாவட்டத்துக்கு ஆ நிறைய பேர் வாங்கி கொடுக்கும்.
ஆமா ஆமா, பாசம் வந்துருச்சு அது ம- மாட்டு மேல.
அதுல அந்த பாண் அந்த மாட்டு மேல எல்லாருமே.
ஆமா, அவ்வளவு பாசம்.
ம்.
ஏன்னா ஒரு கஷ்டத்துல இருக்கப்போ ஏதோ ஒண்ணு இருக்கப்போ வந்து உக்காந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் சந்தோஷம் கிடைச்சிரும்.
ம்.
அது எப்படி வரனே தெரியாது, அந்த சந்தோஷம் டக்குன்னு வந்துடும்.
ம். ம். ம்.
வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த தீனியை போடுறது, தண்ணி வைக்கிறது, தடவி கொடுக்கறது, இதெல்லாம் தடவி கொடுத்தோன்னா அவ்வளவு சந்தோஷம்.
ம். ம். ம்.
ஒரு உதாரணத்துக்கு அந்த மாட்டு கயித்துக்கு அந்த மாடை கட்டுறதுல எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம், அதை பிடிச்சி கூட்டு போறதுல ஒரு சந்தோஷம்.
ஆ. ம்.
இங்க இருந்து அவ்வளவு தூரம் கூட்டு போனாலும் ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போட்டுருவோம்.
ஆ.
எடிட் பண்ணி போட்டா அதுல ஒரு சந்தோஷம் எங்களுக்கு, அதை பாக்குறதுல ஒரு சந்தோஷம்.
ஓகே. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு இளம்பை பிரதர் செல்லப்பிள்ளையுடைய பாண்டியோடைய பர்த்டே ஃபங்க்ஷன் தான் இன்னைக்கு செலிப்ரேட் பண்ண போகிறோம். வாங்க இன்னைக்கு அதை நீங்கள் பார்க்க பார்க்கலாம். ம் ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு வந்து பாண்டியோட பிறந்த நாளுங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா
ஸோ அதனால வந்து இன்னைக்கு கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணுறீங்க.
ஆமாண்ணா.
எனக்கும் வந்து உங்களுடைய ஃபங்க்ஷனில் வந்து என்னை கூப்பிட்டது இது கூப்பிட்டு இன்னைக்கு உங்களோட இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறதுங்கிறது எனக்கு ரொம்ப <laughs> ரொம்ப மகிழ்ச்சி.
நாங்களை கூப்பிட்டதுக்கு நீங்களும் வந்து ரொம்ப ரொம்ப ஆ பண்ணிடலாண்ணா.
கண்டிப்பாக நீங்கள் செலிப்ரேட் பண்ணிடலாமா? ஆ சரி, ஓகே ஓகேண்ணா. கேக் வெட்டி கேக் பாண்டி ஹாப்பி பர்த்டே பாண்டி. பாருங்க, மகிழ்ச்சி. பாருங்க, இன்னைக்கு காலைக்கு வந்து இன்னைக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து சிறப்பாக இருக்கு.
சாப்பிடல.
பார்க்கவே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதான் கேக் அருமையாக சாப்பிடுதுங்களே. ஹாப்பி பர்த்டே பாண்டி, சாப்பிடுங்க, மகிழ்ச்சி. ரைட், ஓகே, சாப்பிடுங்க.
கிட்னி ஸ்டோன்.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு பாண்டியோட ஹாப்பி பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து வச்சு இன்னைக்கு வந்து அவருக்கு எல்லாரும் விஷ் பண்ணிடலாமா?
ஆஹ் பண்ணிடலாம்.
ம் எல்லாரும் சொல்லுங்க, ஹாப்பி பர்த்டே பாண்டின்னு சொல்லுங்க.
ஓகே, சூப்பர் சூப்பர், மகிழ்ச்சி. ரைட். இன்னைக்கு எங்கே வந்திருந்தோம் பார்த்தீங்கன்னா வந்து அரியலூர் அரியலூர் மாவட்டம் காட்டாத்தூர் செல்லப்பிள்ளை முகேஷ் அண்ணாவுடைய இன்னைக்கு கட்டுத்தரைக்கு தான் வந்திருந்தோம். மேலும் பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு அவங்களுடைய jallikattu அனுபவங்களை வந்து இன்னைக்கு நிறைய நம்மள்ட்ட ஷேர் பண்ணிட்டாங்க. இதில் கூடுதல் சிறப்பு பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு பாண்டியோட பிறந்த நாள். அதை இன்னைக்கு வந்து இன்னைக்கு பா நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப வந்து செலிப்ரேட் பண்ணோம், ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கும் வந்து இப்போ இவங்க இவங்களை சந்தித்ததுலையும் இன்னைக்கு பாண்டியை இன்னைக்கு சந்தித்ததுலையும் எனக்கு சிறப்பு. அண்ணா, எனக்கு உங்களுடைய கட்டுத்தரைக்கு என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
உங்களோட jallikattu அனுபவங்களை வந்து எனக்கு ஷேர் பண்ணிட்டீங்களா, கூடுதல் சிறப்பு.
ஆ.
மேலும் மேலும் வந்து நீங்கள் வந்து jallikattu காளைகளை வளர்க்கணும், வாங்கணும், பல பல்வேறு வந்து களங்களை நீங்கள் கலந்துக்கணும்.
ஓகேண்ணா.
உங்களுக்கும் உங்கள் ஊருக்கும் வந்து வந்து புகழை தேடித்தரணும். எங்களுடைய kottiyal vel YouTube channel சார்பாக வந்து வாழ்த்துக்களும் நன்றி தெரிவிச்சுக்கிறேண்ணா.
நீங்களும் எங்கள் கட்டுத்தரையை தேடி வந்து ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.
மேலும் மேலும் நீங்கள் வந்து வளரணும்.
ம்
மிச்சம் எல்லாரும் வளர்க்குறத வீடியோ எடுத்து போட்டு கொஞ்சம் நல்லா நீங்கள் டெவலப்மெண்ட் ஆகும்.
ம் ம்
அதனால எங்கள் குழு சார்பாக ரொம்ப எங்கள் ஊர் சார்பாகவும் ரொம்ப நன்றி தெரிஞ்சுக்கிறோம்.
ம் ம் ஆ ரைட்ண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா.
அதே மாதிரி வந்து இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய கட்டுத்தரைக்கு வந்து என்னை கூப்பிட்டதுக்கு மிக மகிழ்ச்சி. ஏன்னா இன்னைக்கு அரியலூர் மாவட்டத்தில் வந்து காட்டாத்தூருங்கிற ஊரில் வந்து jallikattu காளை உண்மையிலேயே எனக்கு காளை இருக்கிறது எனக்கு தெரியாது. இப்போ நீங்கள் தொடர்பு கொண்டீங்க, சரி கண்டிப்பாக நான் போய் உங்களை பார்க்கணும்.
ஓகே.
உங்களை இன்னைக்கு இன்னைக்கு இவ்வளோ பேர் வந்து சந்தித்தது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாண்டி இன்னைக்கு இந்த காளையோட பாண்டி உடைய இன்னைக்கு பிறந்த நாள் நிகழ்வுலையும் வந்து நான் கலந்துக்கிட்டதுங்கிறது ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப நன்றிண்ணா.
ஓகேங்கண்ணா.
வணக்கம். ம்.